ஜீவனுக்காகவும் சொல்லுமா, உங்கள் ஜீவனுக்காகவும் நீங்க கவலைப்படாதீர்கள். என்னத்தை உண்போம் என்பதற்காக நீங்க கவலைப்படாதீர்கள். எந்த கவலையும் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உணவுக்காக கவலைப்படக்கூடாது, வேலை இல்லை என்பது கவலைப்படக்கூடாது, இம்மையிலே எந்த பொருளும் நடக்கலை என்பது கவலைப்படக்கூடாது. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் என்பதை குறித்து கவலைப்படாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடு. அந்த வசனத்தை வரும், அவருடைய நீதியை தேடு, பிற்பாடு இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும், அவருடைய நீதியை தேடணும், நீதியாய் வாழணும்ப்பா. அவருடைய நீதியை தேடணும், அவருடைய ராஜ்யத்தை தேட, அவருடைய ஆலயத்துக்கு வரணும், அவரை ஆராதிக்கணும். அவரை ஆராதிக்கிறது மாத்திரம் இல்லை, நம்ம நடக்கிற நடையில ஒரு நீதி இருக்கணும். அல்லேலூயா. அவர் ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க. அப்படி தேடும் போது எல்லாம் உன்னை தேடி வரும். அல்லேலூயா. நீ வேலை கேட்டா வேலை உன்னை தேடி வரும். நீ பணம் கேட்டா அந்த பணம் உன்னை தேடி வரும். நீ என்ன கேட்கிறாயோ அது உன்னை தேடி வரும். உனக்குள்ள நீதி இருக்குதா? உனக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் இருக்குதா? ஒவ்வொரு மனிதனுக்குள்ள நீதி இருக்கணும். தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும். அப்படி தேடும் பொழுது நாம் எதை தேடுகிறோம்? உன்னை என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் என்பதை குறித்து அது தன்னை தேடி வரும். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளை மறந்து விடக்கூடாது. கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடுவோம், அவருடைய நீதியை தேடுவோம். அப்படி தேடும் போது நமக்குரியது நம்மை தேடி வரும். ஆனா சத்துரு நம்மை தேட விடாத அளவுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுத்து நம்மளை கவலை கடகமாக ஆக்கி விடுவான். அடுத்த வசனம் சொல்றாரு பாருங்க, கவலைப்படுகிறதுனால்
ஆகாரத்தைப் பார்க்கிலும் ஜீவனும் உடையைப் பார்க்கிலும் சரீரமும்.
நீ கவலைப்படுகிறதுனால் உன்னால் என்ன செய்ய முடியும்? நீ கவலைப்படுறதுனால உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாதுமா. உங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது. நீ கவலைப்பட்டா எதனா நடக்குமா? எதனா கிடைக்குமா? கவலைப்படக்கூடாது. நீ செய்ய வேண்டியது ஒரு வேலை, தேவனுடைய ராஜ்யத்தை தேடும் போது, அவருடைய நீதியை தேடும் போது பிற்பாடு இவைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்படும். அதனால கவலைப்படக்கூடாது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் கவலையோடு இருக்கக்கூடாது. ஏசப்பா கிட்ட வராத முன்னாடி நமக்கு கவலை இருக்கலாம். ஏசப்பா கிட்ட வந்த பிறகு நாம் கவலைப்படக்கூடாது. அவருடைய நீதியும் நியாயத்தையும் தேடும் பொழுது நம்முடைய பிரச்சனை என்னவோ, நம்முடைய கஷ்டங்கள் என்னவோ, அது எல்லாவற்றையும் அவர் சரி செய்வார். அல்லேலூயா. அது எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணுவார்? சரி செய்வார். நீங்க அவர் மேல மட்டும் அவரை உண்மையாய் தேடுவதிலே, உத்தமமாய் தேடுவதிலே உறுதியாய் இருங்க. அவரை குறித்து சொல்லுவதில் ஒரு கவனம் இருக்கணும். ஐயோ, நான் இயேசுவை குறித்து சொல்லணுமே, அவருடைய அன்பை குறித்து சொல்லணுமே. அவர் பட்ட பிரயாசம் வீணா போய்விடக்கூடாது. அவர் உனக்காக சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினார் என்பதை நீ சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். நீ சொன்னாதான். ஒரு பொண்ணு என் கூட வேலை செய்கிறா, பிள்ளைக்கு கேன்சர், அவளுக்கு அடைக்கலம் கொடுத்தது, அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, அவளுக்கு வைத்தியம் பண்றது எல்லாம் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. ஜிப்மர்ல தான் இருக்கிறா. உறவுகள் யாரும் கிடையாது. ஒரு தனி பெண், விதவையான ஒரு பெண், ஹாஸ்பிட்டல்ல போற அவளுக்கு ஒரு ரூபா கூட காசு இல்லாத சூழ்நிலை. அதன் மத்தியில கிறிஸ்தவர்கள் அவளுக்கு நல்ல ஒரு இடத்துல ஹோம் பண்ணி ஹோம்ல உட்கார வச்சு அவளை கார்ல ஏற்றிட்டு போய் வைத்தியம் பார்க்கறது எல்லாமே அவர் தான். அப்ப சொன்னேன், அவன் ஒரு கடவுள் அறியாதவன் தான். அவன்கிட்ட சொன்னேன், எல்லாம் உனக்கு உதவி செய்யறதுல இருந்து, மருந்து கொடுக்கறதுல இருந்து, மாத்திரை கொடுக்கறதுல இருந்து, உனக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து, உடை கொடுக்கறதுல இருந்து, உனக்கு கொண்டு போய் விடுறதுல இருந்து கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. அவரை தேடு, அவரை தேடு சொல்லும் போது உனக்கு மகிழ்ச்சியான, உனக்காக சிலுவையிலே ரத்தம் அவர் சொன்னதுனால்தான் இவர்கள் செய்கிறார்கள். அவர் சொன்னதுனால்தான் இவர்கள் செய்கிறார்கள். அவங்க சொல்லாம இருந்தால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். இது சொன்னது யார்? ஏசப்பா. ஏழைகளுக்கு இரக்கம் செய்யணும். அல்லேலூயா. பசியா உள்ளவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும், தாகமாக இருக்கிறவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும், வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணும், வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணும். இது எல்லாம் சொன்னது யாருன்னா ஏசப்பா தான் சொன்னார். அல்லேலூயா. சொன்னதுனால மனிதர்கள் கேட்டு செய்கிறார்கள், அவர்களாக செய்யவில்லை. அப்ப நீ யாரை தேடணும்? அவரை தேடணும். சொன்னார் பத்தியா? சொன்னதுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். இன்ன பிரகாரம் நடந்து கொள்ளணும் என்று சொன்னவர் அவர். சொன்ன தெய்வத்தை தேடு, உனக்கு உதவி செய்யற தெய்வத்தை தேடு, உனக்காக ஜீவனை கொடுத்த தெய்வத்தை தேடு என்பதை குறித்து நாம் சொல்ல வேண்டும். அவருடைய சார்பாக நாம் பேச வேண்டும் அநேகருக்கு. அல்லேலூயா. அவர் நடந்து போனது போல நாம் நடந்து போகணும். அவர் அலைந்து திரிந்தது போல நாம் அலைந்து திரியணும். அப்பதான் ஒரு கணக்கு எழுதி வைப்பார். எவ்வளவு நேரம் அலைந்தார், என்னை குறித்து எவ்வளவு நேரம் பேசினார், ஒரு மனிதனை தேவனுடைய ராஜ்யத்திலே சேர்ப்பதற்கு எவ்வளவா நீ பிரயாசப்பட்டாய். அவனை பாவத்திலிருந்து மாற்றத்தை உண்டாக்குறோம், அவன் வறுமையிலிருந்து அவனை தூக்கி எடுக்கிறோம், அவனுடைய வியாதியிலிருந்து அவனுக்கு கடவுளுடைய சுகத்தை வாங்கி கொடுக்கிறோம். அதற்காக நாம் எவ்வளவா பிரயாசப்படுகிறோம். அதெல்லாம் தேவன் ஒரு கணக்கு வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரிடத்தில் வந்தால் அவர் நம்மளை விடமாட்டார், நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். அதன் காலத்திலே தேவன் பார்ப்பார், உன் கணக்கெல்லாம் கரெக்டா இருக்குன்னு பார்க்கும்போது உனக்கு ஒரு ரைட், உனக்கு ஒரு ப்ரமோஷன். அல்லேலூயா. உனக்குரியதை உனக்கு தருவார். அதனாலே அவரை மறந்து விடக்கூடாது, மறந்து விட்டு விடவும் கூடாது. எல்லாரும் முழங்கால் படிடுவோம்.